ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தகப்பனே, இந்த வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை குறித்து சற்று நேரம் தியானிப்பதற்கு கிருபை செய்யும், வழி நடத்தும். இயேசு இரட்சகர் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் ஒவ்வொருவரை நோக்கி கடந்து வருகிறது. ஆம், வார்த்தைகள் ராஜாவை நோக்கி கடந்து வருகிறது, தீர்க்கதரிசிகளை நோக்கி கடந்து வருகிறது, தனிப்பட்ட மனிதர்களை நோக்கி கடந்து வருகிறது, ஊழியக்காரர்களை நோக்கி கடந்து வருகிறது. ஆம், அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதின்படி நடக்காமல் போகிறவர்களின் நிலைமை என்னவாகும் என்பதை பற்றி சற்று நேரம் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, வேத புத்தகத்தில் ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கும்படிக்கு அனுப்பி வைத்துவிட்டு, நீ அந்த தேசத்தில் அப்பமும் புசிக்கக்கூடாது, தண்ணீரும் குடிக்கக்கூடாது, நீ போன வழியே திரும்பவும் கூடாது, வேறு வழியாக நீ திரும்பி போக வேண்டும் என்று கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். ஆம், அந்த தீர்க்கதரிசி நிலைமை என்னவாய் மாறியது என்பதை பற்றி தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேத புத்தகத்திலே யெரொபெயாம் என்று ஒரு ராஜா இருந்தார். ஆம், சாலமோன் ராஜாவுடைய மகனுடைய பெயர் ரெகொபெயாம். ஆம், அந்த ரெகொபெயாம் முதியவர்களுடைய ஆலோசனை தள்ளிவிட்டு இளைஞர்களுடைய ஆலோசனை ஆலோசனையை கேட்டபடியினால் தே யூதா என்றும் இஸ்ரவேல் என்றும் பிரிக்கப்பட்டது. ஆம், சாலமோன் காலத்திலே ஆண்டவர் சொன்னதுதான். ஆனாலும் தாவீது நிமித்தம் அந்த காரியங்கள் தா சாலமோன் நாட்களில் சம்பவிக்கவில்லை, அவன் மகனாகிய நாட்களில் சம்பவித்தது. இஸ்ரவேலுக்கு பத்து கோத்திரங்களும் யூதா ஒரு கோத்திரமாக செயல்பட்டது. ஆம், அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு யெரொபெயாம் என்கிற ஒரு ராஜா ஆண்டு வந்தார். ஆம், அந்த ராஜா மக்களை எல்லாம் திசை திருப்புகிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். எப்படி என்றால், வருடத்திற்கு ஒரு முறை எல்லோரும் எருசலேம் தேவாலய பண்டிகைக்கு சென்று பலி செலுத்துவது பழக்கமாக இருந்தது. ஆனால் இந்த ராஜா மக்கள் அங்கு போனால் நம்மை விட்டு பின்வாங்குவார்கள், யூதா பக்கம் திரும்புவார்கள் என்பதை மனதில் வைத்து இஸ்ரவேல் தேசத்திலே பொன் கன்றுக்குட்டிகளை உண்டாக்கி வைத்து அங்கு பலிபீடத்தையும் ஏற்படுத்தி வைத்து மக்களை அங்கு பலி செலுத்தவும் பண்டிகை நாட்களை கொண்டாடவும் மக்களை மக்களுக்கு வழிகாட்டினார். இதை பற்றி நாம் ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரமும் பதிமூன்றாம் வசனமும் நமக்கு காட்டுகிறது. ஆசாரியன் பலியிட வேண்டியதை ஒரு ராஜா பலி செலுத்துகிறான். சவுல் ராஜாவும் பலி செலுத்தினது நிமித்தம் தள்ளப்பட்டார். ஆம், இங்கு இந்த யெரொபெயாம் பலிபீடத்துக்கு முன்பாக நின்று தூபம் காட்டுகிறான். இப்படி தூபம் காட்ட நிற்கையில் யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு ஒரு தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்புகிறார். அந்த தீர்க்கதரிசி வந்து இந்த பலிபீடத்தை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபங்காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று என்ற வார்த்தையை கூறினார். சொல்லிவிட்டு ஒரு அடையாளத்தையும் காண் சொல்லுகிறார். மனிதன் கூடி கூறிய வார்த்தைகளை கேட்டவுடன் ராஜாவாகிய யெரொபெயாமுக்கு கோபம் வருகிறது. அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து தீர்க்கதரிசியை நோக்கி நீட்டுகிறான். ஆம், அவனுக்கு விரோதமாக நீட்டின கை தன்னிடமாய் திரும்பப்படாதபடிக்கு அப்படியே மரத்து போய்விட்டது. தேவனுடைய மனிதன் கூறிய வார்த்தை குறித்த அடையாளம் அப்பொழுதே நிறைவேறியது. அந்த பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிற்று. அப்பொழுது ராஜா தே தேவனுடைய மனிதனிடத்தில் கெஞ்சுகிறார், என் கை முன்போல் செயல்படும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ணி என்றான். தேவனுடைய மனிதன் அவனுக்காக உருக்கமாக ஜெபம் பண்ணினவுடன் அவன் கை மறுபடியுமாக செயல்பட்டது. இதை பார்த்த ராஜா தேவனுடைய மனிதனை நோக்கி, நீ என்னோட கூட என்னுடைய வீட்டுக்கு வா, வீட்டில் வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனிதன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்முடைய வருவதில்லை. இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ இந்த தேசத்தில் அப்பம் புசிக்கவும் கூடாது, தண்ணீர் குடிக்கவும் கூடாது, போன வழியாக திரும்பவும் கூடாது என்று எனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். விட்டு அவர் வந்த வழியே போகாமல் வேறு வழியாக போய்விடுகிறார். தீர்க்கதரிசி கிளம்பி போனதற்கு அப்புறம் அங்காவது இஸ்ரவேலில் உள்ள ஒரு தீர்க்கதரிசியுடைய பையங்களும் நிற்கிறாங்க. இதை அவங்க அந்த பையங்க கேள்விப்பட்டு தன்னுடைய அப்பாவான தீர்க்கதரிசிட்ட, அதான் நானா ஒரு தீர்க்கதரிசின்னு போட்டிருக்கு. அந்த தீர்க்கதரிசி பெத்தேலில் குடியிருக்காரு. அவர்கிட்ட வந்து அவங்க பிள்ளைங்க இப்படியாக தீர்க்கதரிசி ஒரு வந்து ஒரு தீர்க்கதரிசி வந்து இப்படியாக சொன்னாருன்ட்டு நடந்த சம்பவங்களை எல்லாம் தன்னுடைய அப்பாட்ட சொல்றாங்க. உடனே அந்த தீர்க்கதரிசி அவர் எந்த வழியே போனார் என்று கேட்டு தன்னுடைய கழுதையில் சே சேணம் கட்டித்தாங்க அப்படின்ட்டு சொல்லி திரும்பி போகிறார். போகிறா போனால் அந்த தீர்க்கதரிசி ஒரு கர்வாலி மரத்தண்டையில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த தீர்க்கதரிசி போய் என்ன செய்கிறார்? ஒரு தீர்க்கதரிசி தான், நீ வந்து அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்கணும், ஆண்டவர் என்னிடத்துல சாப்பாடு கொடுக்கும்படி சொல்லியிருக்கிறார் என்று பொய் சொல்கிறார். சொன்னார். சொன்ன உடனே அந்த தீர்க்கதரிசி நம்பி வந்து விடுகிறார். இருக்கிற தீர்க்கதரிசி வீட்டுக்கு வந்து அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்கிறார். அவர் பந்தி இருக்கையில் ஆண்டவருடைய வார்த்தை அந்த பெத்தேலில் உள்ள தீர்க்கதரிசிக்கு கடந்து வருகிறது. எப்படி என்றால் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்கிறது, அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீர் கை கொள்ளாமல் கர்த்தருடைய வார்த்தையை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். தீர்க்கதரிசியை திருப்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுக்கிறான். அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. கொன்று போட்ட சிங்கம் அவன் பிரேதத்தின் பக்கத்திலே நிற்கிறது. கழுதையும் சேதப்படுத்தவில்லை, அந்த பிரேதத்தையும் ஒன்றுமே செய்யாமல் பக்கத்திலே நிற்கிறது. இதை அந்த வழியே வந்த மக்கள் பார்த்துவிட்டு வந்து இந்த தீர்க்க கிழவனான தீர்க்கதரிசியிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள். அவனை வழியிலிருந்து திரும்ப பண்ணின தீர்க்கதரிசி அதை கேட்டபோது அவன் கர்த்தருடைய வாக்கை மீறின தேவனுடைய மனுஷன்தான். கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் அவனை ஒரு சிங்கத்திற்கு ஒப்பு கொடுத்தார், அது அவனை கொன்று போட்டது என்று சொல்லி தன்னுடைய கழுதையை எடுத்துக்கொண்டு போகிறான். ஆம், அங்கு போய் பார்த்தால் பிரேத தண்டையில் கழுதையும் சிங்கமும் நிற்கிறது. சேதப்படுத்தவில்லை, அந்த பிரேதத்தை தின்னவும் இல்லை.
அப்பொழுது அந்த கிழவனான தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷனின் பிரேதத்தை எடுத்து அதை கழுதையின் மேல் வைத்து அதற்காக துக்கம் கொண்டாடி என்னுடைய கல்லறையிலே இவன் அடக்கம் பண்ணினான். பின்பு தன்னுடைய மகனிடத்தில், நான் மரிக்கும் நாளில் இந்த தீர்க்கதரிசி இந்த தேவனுடைய மனுஷனுடைய க அடக்கம் பண்ணின இந்த கல் என்னுடைய கல்லறையிலே இவன் எலும்புகளோடு என்னையும் வையுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் பார்ப்பது என்னவென்றால், தேவனுடைய மனிதன் ஆண்டவருடைய வார்த்தையின்படிதான் பெத்தேலுக்கு வருகிறார். ஆம், ஆண்டவர் கொடுத்த கட்டளையை அவர் என்ன செய்யவில்லை, கை கொள்ளவில்லை. ஆண்டவர் ஒரு முறை சொன்னால் சொன்னதுதான், அதை அவர் மாற்றவே மாட்டார். இன்னொரு தீர்க்கதரிசி சொன்னாலும் அது அது நடக்கவே நடக்காது. ஆனால் இந்த தேவனுடைய மனுஷன் ஆண்டவர் சொன்ன கட்டளையை, எச்சரிப்பை மீறிவிட்டார். அந்த தேவனுடைய மனிதன் நானும் தேவனுடைய மனிதன்தான் என்று பொய் சொன்னவுடன் அதை நம்பி அவன் பின்னாடியே வந்து ஆண்டவருடைய கட்டளையை மீறி அவன் என்ன செய்கிறான்? ஒரு சிங்க சிங்கம் கொல்லும்படிக்கு அவனுடைய நிலைமை மாறிவிடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையும் இப்படித்தான் ஒவ்வொருவரை நோக்கி கடந்து வரும் கடந்து வரும். அந்த வார்த்தைகளை நாம் கேட்டு அதில் ஸ்ட்ராங்காக நிற்க வேண்டும். இந்த தீர்க்கதரிசி மாதிரி குழம்பக்கூடாது. அதாவது இன்னொருவர் சொன்னது சொன்னது தான் உண்மை என்று நாம் நினைக்கவே கூடாது. ஆண்டவருக்கு மிஞ்சினது இந்த உலகத்தில் தீர்க்கதரிசியோ எந்த ஊழியக்காரர்களோ எந்த மனிதர்களோ கிடையவே கிடையாது. ஆண்டவர் ஆண்டவர் தான். அவர் சொன்ன வார்த்தை சத்தியம், அது நூறு சதவீதம் நிறைவேறும். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி கடந்து வந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் அந்த வார்த்தையை விட்டு நாம் பின்வாங்கவும் கூடாது, அந்த வார்த்தையிலிருந்து தவறவும் கூடாது. நாம் பின்வா பின்வாங்கினாலும் தண்டனை தான். ஒருவேளை அந்த வார்த்தையிலிருந்து நாம் தவறி வேறு வழி எந்த தீர்க்கதரிசி மாதிரி வழி திருப்பப்பட்டாலும் நமக்கு ஆபத்து தான். ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அதற்கு அப்படியே நாம் செவி கொடுக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். நாம் கீழ்ப்படிந்தால் ஆண்டவருடைய திட்டம் நம் மூலமாக நிறைவேறும். ஆம், இந்த தேவ யூதாவிலிருந்து வந்த தீர்க்கதரிசி தேவனால் அனுப்பப்பட்டார். ஆம், இஸ்ரவேல் மேல் ஆண்டவர் கரிசனை வைத்ததினால் இஸ்ரவேல் கெட்டு போகிறது. ஏனென்றால் இந்த யெரொபெயாம் பொன் கன்றுக்குட்டிகளை உண்டாக்கி வைத்து மக்களை திசை திருப்பி விட்டான்.
இதை ஆண்டவர் அந் மக்களை திசை திருப்பப்பட்ட மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான் இந்த தீர்க்கதரிசியை யூதாவிலிருந்து அனுப்பி வைக்கிறார். ஆம், ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற வேண்டும். அப்படி நிறைவேறுவதன் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் நீ போய் அது ஒரு சபிக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. ஏனெனில் கர்த்தரை தெய்வமாக கொள்ளாதபடிக்கு ஒரு பொன் கன்றுக்குட்டியை வைத்து கொண்டு மக்கள் அதற்கு பலியிடவும் அதற்கு பண்டிகை கொண்டாடவும் இருக்கிறார்கள். நீ போய் எச்சரிக்க வேண்டும். எச்சரித்து விட்டு அந்த பலிபீடத்தை நோக்கி எச்சரித்து விட்டு நீ அந்த ஸ்தலத்தில் இருந்து வேறு வழியே புறப்பட வேண்டும். சாப்பிடவும் கூடாது, தண்ணீரும் குடிக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனால் இந்த தேவனுடைய மனுஷனோ என்ன செய்கிறார்? அவர் திரும்பி போன போ போன மனிதன் அப்படியே போய்கொண்டு இருக்க வேண்டும். ஏன் அந்த கர்வாலி மரத்தண்டையில் இருக்கிறார்? அது அவருக்கு கொடுத்த சாத்தான் போட்ட முட்டுக்கட்டை. அவர் அந்த கர்வாலி மரத்தில் இல் உட்காராதபடிக்கு அவர் போய்கொண்டே இருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை அவர் மூலமாக நிறைவேறும். ஆனால் இந்த தீர்க்கதரிசி அந்த த ஸ்தலத்தில் நீ நிற்கக்கூடாதுன்று கூட ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆனால் அவர் அந்த ஸ்தலத்தில் என்ன செய்கிறார்? கர்வாலி மரத்தண்டையில் உட்காருகிறார். ஆம், அந்த கர்வாலி மரத்தண்டையில் உட்கார்ந்ததினால் அந்த தேவ மனிதனுடைய நிலைமை பரிதாபமாக, அதாவது அவன் சொந்த ஊருக்கு திரும்பாதபடிக்கு இடையிலே இந்த இஸ்ரவேல், இந்த ச பாகால் தேசமாக மாறிவிட்ட இந்த இஸ்ரவேலிலே மடியக்கூடிய சூழ்நிலை மாறி அந்த மனிதனுக்கு ஏற்பட்டது. பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதை அப்படியே கை கொள்வோம். அவர் சொன்னால் சொன்னதுதான். சொல் அவர் ம பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை கண்டிப்பாக செய்வார். அவர் சொல்லியும் செய்யாமல் இருக்க அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் என்ன சொன்னாரோ நூற்றுக்கு நூறு அப்படியே நடக்கும். ஒரு சிறு துளி கூட பிறளவோ விலகவோ கூட செய்யாது. ஆம், நாம் ஆண்டவரை நம்புவோம். பிற மனிதர்களை நம்பவே நான் கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது? நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். இருந்து வந்த தீர்க்கதரிசியும் ஆண்டவர் கட்டளையை விட்டு நாசியில் சுவாசமுள்ள அந்த கிழவனான தீர்க்கதரிசிக்கு செவி கொடுத்தபடியினால் அவருடைய மரணம் பரிதாபமான மரணம். சிங்கம் கொன்று அந்த சபிக்கப்பட்ட பூமியிலேயே அவர் அடக்கம் பண்ணப்பட்டார்.
இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் பிரியமானவர்களே. நாமும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், செவி கொடுப்போம். ஆண்டவர் சொன்னால் அதை அப்படியே நிறைவேற்றுவார். ஒரு இடத்துக்கு போகாதே என்றால் நாம் போகக்கூடாது, அங்கு நிற்காதே என்று சொன்னால் நிற்கக்கூடாது. இதைத்தான் ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருக்கணும்னு வேதம் எச்சரிப்பு கொடுக்கிறது. ஆம், ஆண்டவர் எங்கே போகாதே, இதை பே செய்யாதே என்று சொல்கிறாரோ அதை செய்யாமலும் அந்த இடங்களுக்கு போகாமலும் அப்பேற்பட்ட பரியாசக்காரர் மத்தியில் உட்காராமலும் நாம் இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொள்வோம். பிரியமானவர்களே, வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆம், நாம் வேதத்தின்படி நடந்தால் நமக்கு பாக்கியம். மனிதர்களுடைய வார்த்தையின்படி நடந்தால் நமக்கு அழிவுதான். நமக்கு அது வந்து அந்த ஆனந்த பாக்கியத்துக்கு அழைத்து செல்லவே செல்லாது. ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய வேதம்தான் நமக்கு வழிகாட்டி. வேதத்தின்படி நாம் வாழ்ந்தோமானால் அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள முடியும். மனிதர்களுடைய வார்த்தையை நாம் கேட்டால் போய் பின்வாங்கி போயிடுவோம். இன்னும் நாம் என்ன செய்வோம்? அழிவை நோக்கி ஓடுவோம். ஆண்டவரை விட்டுவிட்டு மனிதர்களை சார்ந்து சார்ந்து நாம் என்ன செய்வோம்? அந்த அகால பாதாளத்திற்கு நேராக போவோம். எனவே பிரியமானவர்களை, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே கை கொள்வோம். நூற்றுக்கு நூறு அவர் நமக்கு எச்சரிப்பு கொடுத்தால் எச்சரிப்பை பின்பற்றுவோம். அவர் என்னென்ன வார்த்தைகளை சொன்னாரோ அந்த வார்த்தையின்படியே நாம் நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உம்முடைய வார்த்தையை விட்டு விட்டு ஒரு மனிதன் சொன்ன வார்த்தையை நம்பி போனதின் நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசியுடைய முடிவு எப்படி இருந்தது என்பதை நாங்கள் பார்த்தோம் ஐயா. நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வா எச்சரிப்பானாலும் சரி, உம்முடைய ஆலோசனைகளானாலும் சரி, உம்முடைய ஆசீர்வாதங்களானாலும் சரி, எல்லாவற்றிலும் கை கொண்டு அதன்படி நடந்து தகப்பனே உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும் வழி நடத்தும். இயேசு இரட்சகர் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.